வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். ஜெயிலர் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகனாக நடித்தவர் வசந்த் ரவி. இது தவிர ஏற்கனவே சில படங்களில் அவர் நடித்திருக்கிறார். அவர் நடித்து தற்போது திரைக்கு வந்திருக்கும் படம் இந்திரா. இப்படத்தின் விமர்சனத்தை இங்கு பார்க்கலாம். போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கும் இவர் விபத்து ஒன்றில் கண் பார்வை இழக்கிறார். இதையடுத்து அவர் அந்த வேலையிலிருந்து விலகி வீட்டில் தங்கியிருக்கிறார். அவருடன் மனைவி மெர்சிடா இருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் மெர்சிடா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். மனைவி இறந்ததை அறிந்து கதறும் வசந்த் ரவி, இது நிச்சயமாக தற்கொலையாக இருக்காது, யாரோ அவரை கொலை செய்திருக்கிறார்கள் என்று எண்ணுகிறார். இந்நிலையில் அவரது வீட்டுக்கு போலீஸ் வருகிறது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வசந்த் ரவியிடம் விசாரிக்கிறார்கள். அவர் எனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் எப்படி இறந்தார் என்பதும் எனக்கு தெரியாது என கூறுகிறார். அதே போலீஸ் நிலையத்தில் வசந்த் ரவிக்கு கான்ஸ்டபிள் நண்பர் ஒருவர் இருக்கிறார். வசந்த் ரவி மனைவி இறந்ததை அடுத்து சந்தேகப்படும் போலீசார் வசந்த் ரவியிடமே துருவி துருவி விசாரிக்கிறார்கள். அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வசந்த் ரவி மீதுதான் சந்தேகம். இவன்தான் மனைவியை கொலை செய்திருப்பான், இவன் மீது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் வசந்த் ரவி தன் மனைவியை கொன்றவனை பழிவாங்க எண்ணுகிறார். அதற்காக தனது போலீஸ் நண்பன் உதவியுடன் பல்வேறு இடங்களில் அவனை தேடுகிறார். ஒரு கட்டத்தில் சுனில் மீது கொலை பழி விழுகிறது. இவன்தான் என் மனைவியை கொன்றான் என்று வசந்த் ரவி எண்ணுகிறார். போலீஸ் நடத்தும் விசாரணையில் சுனில், நான் ஏற்கனவே சில கொலைகளை செய்திருக்கிறேன், ஆனால் இவனது மனைவியை நான் கொல்லவில்லை, அது யார் செய்தது என்று எனக்கு தெரியாது என்கிறார். ஆனாலும் வசந்த் ரவிக்கு சுனில் மீது சந்தேகம். அவன் வெளியில் வரும்போது அவனையே சுற்றி சுற்றி வருகிறார். இந்திரா படத்தை பொறுத்தவரை இது ஒரு த்ரில்லர் சஸ்பென்ஸ் என்று கூறலாம். இப்படத்தை த்ரில்லர் சஸ்பென்ஸ் என்பதை விட ஒரு திகில் படம் போல் இயக்கியிருக்கிறார் இயக்குனர் சபரிஷ் நந்தா. தொடக்க காட்சியிலேயே வசந்த் ரவி பார்வையற்றவராக வருகிறார். அவர் இங்கும் அங்கும் நடமாடி தன் வீட்டில் யாரோ இருப்பது போல் எண்ணுகிறார். மெதுவாக அவரை தேடிக்கொண்டு இங்கும் அங்கும் நடக்கிறார். வீட்டில் ஆங்காங்கே சத்தம் கேட்கிறது. அப்படியே வீட்டிற்குள் நுழைந்து ஒரு அறைக்குள் சென்றால் அந்த இடத்தில்தான் அவரது மனைவி பெர்சிடா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது தெரிகிறது. அவரது காலை பிடித்து கொண்டு கதறுகிறார் வசந்த் ரவி. அப்போதே ஒரு சந்தேகம் அவர் மீதுதான் ஏற்படுகிறது. இது படத்திற்கு ஒரு பிளஸாக அமைகிறது. திடீரென்று வில்லன் சுனில் அறிமுகமாகிறார்.
ஜெயிலர் படத்தில் தமன்னாவோட ந நடனமாடுற சுனில் இந்த படத்தில், அதாவது இந்திரா படத்தில் வில்லனா நடிச்சிருக்காரு. அவரது பார்வை, நட எல்லாமே வில்லத்தனத்தை தோலுரிச்சு காட்டுது. போலீஸ் நிலையத்தில் அவர் போலீஸ்கிட்ட அடி வாங்கிட்டு பின்னால் அந்த போலீஸ் தனியாக வரும்போது அவரை நடு ரோட்டில் அடித்து வீழ்த்தி துன்புறுத்தும் போது, இது என்னடா பெரிய வம்பா போச்சு, இவ்வளோ பெரிய வில்லனாக இருக்கிறாரு, இவர் தெலுங்குல காமெடி நடிக்கிறாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன தோணுது. கண்டிப்பாக சுனில் இந்த கொலையை செய்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் மறுபடியும் சூழுது. இதனால் வசந்த் ரவி மீது இருந்த சந்தேகம் சுனில் மேலே திரும்புது. சுனிலை போலீஸார் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து அடித்து விசாரிக்கும் போது, நான் நிறைய கொலை செஞ்சுருக்கேன், ஆனால் வசந்த் ரவி மனைவியை நான் கொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டுற ஃபோட்டோவை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இவ்வளோ அழகான பொண்ணை யாராவது கொல்லுவாங்களா அப்படின்னு ஒரு பஞ்சம் வைக்கிறாரு. வசந்தும் கொல்லலை, சுனிலும் கொல்லலை அப்படின்னா யார் கொன்னாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட சஸ்பென்ஸு. அந்த சஸ்பென்ஸை இங்கே நம்ம உடைக்க வேண்டாம். அப்படி உடைச்சாச்சுன்னா அது ரொம்பவே ஸ்பாய்லர் ஆகிடும். அது என்ன சஸ்பென்ஸ் அப்படின்றத தியேட்டரில் போய் நீங்கள் பாருங்கள். படத்தோட கதை அப்படின்றது ரொம்ப எளிமையான கதை தான். ஆனால் அதை திரைக்கதையில் இயக்குனர் ரொம்ப திறமையாகவே இயக்கி சென்றிருக்கிறதுனால த்ரில், சஸ்பென்ஸு, அப்புறம் இந்த படத்தில் பேய் கூட இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வர அளவுக்கு படத்தை நல்லாவே இயக்கியிருக்காரு. சஸ்பென்ஸ், த்ரில், திகில் எல்லா காட்சிகளுக்கும் அஜ்மல் தஷின் ரொம்பவே நல்லா இசையமைச்சிருக்காரு. அவரது இசை படத்துக்கு பெரிய தூணாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் தப்பு இல்லை. அதே மாதிரி கேமராமேன் பிரபு ராகவும் படத்தை ரொம்ப நல்லாவே படம் பிடிச்சிருக்காரு. திகில் காட்சிகளை திகில் வர மாதிரி நல்லாவே லைட்டிங் செட் பண்ணி கொஞ்சம் பரபரப்பான காட்சியாக மாற்றிருக்காரு. ஜாஃபர் சாதிக், இர்ஃபான் மாலிக் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த மேலோட்டமாக சொன்ன கதையை தவிர இன்னொரு சஸ்பென்ஸும் இந்த படத்தில் ஒளிஞ்சிருக்குது. படத்தில் வசந்த் ரவி மனைவியாக மெர்சிடா நடிச்சிருக்காங்க. ஆனால் அவர் ஒரு சில காட்சிகள் தான் வராங்க. அவரை சுற்றி கதை பின்னப்பட்டிருந்தாலும் அவருக்குன்னு ஒரு பெரிய கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அல்லது நடிப்பை வெளிப்படுறதுக்கு பெரிய வாய்ப்பு எதுவும் இல்லாமல் போனதுதான் ஏமாற்றமாக இருக்குது. அதே போல் இன்னொரு வில்லன் வராரு. அவர் வந்து யாருன்னா நான் இலங்கை தமிழ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அவர் பேசுகிற பாஷையை பார்த்தாச்சுன்னா மலையாளத்தாளுங்க தமிழ் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. இது என்னடா இலங்கை தமிழ் இல்லையே, இது மலையாள தமிழாச்சே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமடைய வேண்டியிருக்கு. இந்திரா படம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு பிடிக்கும்.